அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாளை மாசி மாதத்தின் முதல் நாள் வெள்ளிக்கிழமை இந்த மூன்று பொருட்களை பூஜை அறையில் வையுங்க, பரம ஏழையும் கோடீஸ்வரனாவது உறுதின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படிப்பட்ட என்ன பொருட்களை நம்ம பூஜை அறையில் வைக்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாளைய தினம் மாசி மாதத்தின் முதல் நாள் வெள்ளிக்கிழமையோடு வருது, ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. நான் எப்பொழுதும் சொல்கிற மாதிரி மாதத்தின் முதல் நாள் நாம் சில மங்களகரமான பொருட்களை வாங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக அந்த நாளில் நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா அந்த மாதம் முழுவதும் நல்ல பண வரவு அப்படிங்கிறது அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். அதனால தான் இந்த தமிழ் மாதத்தின் முதல் நாள் நாம் ரொம்ப வந்து முக்கியமான சில மங்களகரமான பொருட்களை நம்ம வாங்க சொல்கிறோம். அதுலேயும் இந்த மாசி மாதத்தின் முதல் நாள் நம்மளுக்கு வெள்ளிக்கிழமையோடு வருது, ஏகாதசியும் சேர்ந்து வருது. ஏகாதசியில் விஷ்ணு புண்ணியபதி காலமும் இதில் இருக்குது. நாளைக்கு மிக மிக சக்தி வாய்ந்த நாள். இந்த நாளை எக்காரணத்தை கொண்டும் யாருமே தவற விட்டுறாதீங்க. அந்த அளவுக்கு மிக மிக சக்தி வாய்ந்ததுன்னே நாம் சொல்லலாம். இந்த நாளில் நாம் வாங்கக்கூடிய பொருட்கள் அனைத்தையும் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வறுமைகளை நீக்கி செல்வ செழிப்பை ஏற்படுத்தும். ரொம்ப வருஷமாக எங்கள் வீட்டில் நாங்களும் சம்பாதிக்கிறோம், பணமெல்லாம் சேமித்து வைக்கலான்னு நினைக்கிறோம், ஆனால் எதுவுமே எங்களால் முடிய மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறவங்க கூட கண்டிப்பாக நாளைய தினத்தை எக்காரணத்தை கொண்டும் தவற விடாதீங்க. ஏன் சொல்கிறேன்னா, சில விசேஷமான நாட்கள் ஒன்றாக இணைவது அப்படிங்கிறது ரொம்பவே அபூர்வம். அப்படி கிடைச்சிருக்கக்கூடிய வாய்ப்பை நம்ம சரியாக பயன்படுத்திக்கணும். நாளைக்கு வெள்ளிக்கிழமை, ஏகாதசி, விஷ்ணுபதி புண்ணிய காலம், மாசி மாதத்தின் முதல் நாள், இப்படி ஏகப்பட்ட விசேஷங்கள் ஒரே நாளில் நம்மளுக்கு வருது. இதுக்கப்புறம் இது மாதிரி நாட்கள் நம்மளுக்கு கிடைக்குங்கிறது ரொம்பவே அரிது. அப்போ கிடைத்திருக்கக்கூடிய வாய்ப்பை நம்ம சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். என்ன செய்யணும்? வெள்ளிக்கிழமை பொதுவாக பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்திருச்சு நம்ம வழிபாடு செய்வது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. அதிலேயும் இந்த வெள்ளிக்கிழமையை தவற விடாதீங்க. அம்மா பிரம்ம முகூர்த்த நேரமாக எங்களால் எழுந்திரிக்க முடியாதே, நாங்கள் வேலைக்கெல்லாம் போயிட்டு நைட்டு தூங்குறதுக்கே பதினொன்று ஒரு மணி ஆகிடும், இதில் அதிகாலையில் எழுந்திரிக்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு நினைக்காதீங்க. ஒரே ஒரு நாள் எழுந்திரிங்க. உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்கணும், எந்த கஷ்டமும் இல்லாமல் சந்தோஷமாக நிம்மதியாக இருக்கணும் அப்படின்னா நாம் ஒரு சில விஷயங்களை கண்டிப்பாக கடைப்பிடிச்சு தாங்க ஆகணும். அப்போ நாளைய தினமாவது அதிகாலையில் எழுந்துறீங்க. அதிகபட்சம் ஒரு ஐந்து மணிக்காவது நீங்கள் எழுந்திரிச்சு குளிச்சுட்டு உங்கள் வீட்டு பூஜை அறையை நல்லா சுத்தம் பண்ணிக்கோங்க. சுத்தம் பண்ணிவிட்டு அங்கே இருக்கக்கூடிய சுவாமி திருவுருவ படங்களுக்கெல்லாம் வாசனை நிறைந்த மலர்களால் நல்லா அலங்காரம் பண்ணிக்கோங்க. பண்ணிட்டு ஏதாவது ஒரு பழம் இல்லை ஒரு டம்ளர் பால் ஏதாவது ஒரு நெய்வேத்தியத்தை வச்சுக்கோங்க. ரொம்ப எளிமையாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு நல்ல நெய் தீபமாக ஏற்றிக்கோங்க. பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படின்றதுனால நீங்கள் வீட்டில் குத்து விளக்கு ஏற்றி வழிபாடு செய்வாங்க. சில பேர் காமாட்சி அம்மன் விளக்கு வச்சு வழிபாடு செய்வாங்க. அது இல்லாமல் ஒரு பூஜைக்கு உண்டான தட்டில் ஐந்து மண் அகல் விளக்கு வச்சு அதில் நெய் விட்டு பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றிக்கோங்க. ஏன்னா இது பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நம்ம செய்யக்கூடியது. இந்த தீபத்தை ஏற்றி வச்சுட்டு நீங்கள் வந்து ஓம் மகாலட்சுமியே போற்றி இந்த ஒரு மந்திரம் போதும். நூற்றி எட்டு முறை பாராயணம் பண்ணிட்டு தீபதூப ஆராதனை எல்லாம் காட்டி உங்களுடைய பூஜையை நீங்கள் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நிறைவு செஞ்சுருங்க. அடுத்தது அந்த சிக்ஸ் டு செவன் அப்படிங்கிறது உங்களுக்கு சுக்கிரஹோரையாக இருக்கும். நீங்கள் காலையில் பிரம்ம முகூர்த்த நேர வழிபாடு செய்வது விஷ்ணு புதி புண்ணிய புண்ணிய காலமும் நம்மளுக்கு அதிகாலையிலேருந்தே வந்துடுது. மிட் நைட்லேருந்தே நம்மளுக்கு வந்துடும். அதாவது எப்படின்னா பன்னிரெண்டு இருபதிலிருந்து நம்மளுக்கு காலையில் பத்து முப்பது மணி வரைக்கும் விஷ்ணுபதி புண்ணிய காலம் இருக்குது. இதில் என்ன செய்யணுன்றதை நான் தனியாக ஒரு பதிவு கொடுத்துருக்குறேன், பார்க்காதவங்க அதை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இதில் வந்து நம்மளுக்கு பிரம்ம முகூர்த்த நேரம், விஷ்ணுபதி புண்ணிய கால நேரம் எல்லாமே நம்ம இந்த பூஜையிலேயே நம்ம செஞ்சுருவோம். அதுக்கு அடுத்து நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா அந்த சுக்கிரஹோரை நேரம் காலையில் இருக்கக்கூடிய சிக்ஸ் டு செவன் இந்த நேரத்தை தவற விடாதீங்க. இந்த நேரத்தில் உங்கள் வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய மளிகை கடைக்கு போயிட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மூன்று பொருட்களை வாங்கிட்டு வந்து பூஜை அறையில் வச்சுருங்க. என்ன வாங்கணும்? ஒரு பாக்கெட் கல் உப்பு வாங்கிக்கோங்க, ஒரு பாக்கெட் மஞ்சள், அதே மாதிரி டைமண்ட் குட்டி குட்டி கற்கண்டு இருக்கும் பார்த்தீங்களா, அதை வாங்கிக்கோங்க. இது மூணுமே பார்த்தீங்கன்னா மகாலட்சுமிக்கு உகந்த பொருள். அப்போ இந்த மூன்று பொருட்களை நீங்கள் வாங்கிட்டு வரணும். இந்த மூன்று பொருட்களை நீங்கள் வாங்கிட்டு வந்து உங்கள் பூஜை அறையில் வையுங்க. இது வந்து என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய வறுமைகளையும் பணத்தடைகளையும் நீக்கி செல்வச் செழிப்பை ஏற்படுத்தும். இதை அப்படியே உங்கள் பூஜை அறையில் வச்சுருங்க. மாலை நேரம் நீங்கள் தீபம் ஏற்றி வழிபாடுகள் அனைத்தையும் செய்து முடித்த பிறகு நீங்கள் அடுத்த நாள் சனிக்கிழமை அன்று அதை எடுத்து நீங்கள் அப்படியே உங்கள் சமையலுக்கு பயன்படுத்தி கொள்ளலாம். இப்படி இந்த எளிய விஷயத்தை நாளைய தினம் செஞ்சு பாருங்களேன். நிச்சயம் இந்த இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு பண வரவில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். இது எப்படி வேலை செய்யும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு ஒரு பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கிறீங்க அப்படின்னா நிறைய கஸ்டமர்ஸுகள் வந்து உங்களுக்கு அதன் மூலமாக வருமானம் அதிகரிக்கும். ஆமாம், நான் ஒரு ஜாப் தான் பண்ணிகிட்ருக்கிறேன் அப்படின்னா திடீர்னு உங்களுக்கு ப்ரொமோஷனோ இன்க்ரிமெண்ட்டோ வந்து வருமானம் அதிகரிக்கக்கூடும். இப்படி உங்கள் வாழ்க்கை முறைக்கு ஏற்றவாறு ஏதோ ஒரு வழியில் உங்களுக்கு பண வரவு அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். தவறாமல் பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா ஒரு சில பேர் என்ன நினைக்கிறாங்க, இதற்கும் வருமானத்திற்கும் என்ன சம்பந்தம், இவங்க சும்மா சொல்கிறாங்க, இது ஒரு மூட நம்பிக்கை அப்படின்னு நினைக்கிறாங்க. அந்த இவங்க சொல்கிற அந்த மூணு பொருளை வாங்குறதுக்கு கூட நம்மளுக்கு பணம் வேணும்ல, அந்த பணத்துக்கு நம்ம வேலைக்கு போனால் தானே பணம் சேரும். அப்படி இருக்கும்போது இந்த பொருளை வாங்கினா எப்படி பணம் சேரும்னு நிறைய பேர் வந்து புத்திசாலித்தனமாக கேட்குறேன்னு நினச்சிக்கிட்டு ஒரு மாதிரி கேட்குறாங்க. அப்படி கிடையாது. இப்போ நம்ம முன்னோர்கள்லாம் பார்த்திங்கன்னா உப்பு வெள்ளிக்கிழமை தான் வாங்குவாங்க. முன்னெல்லாம் நம்ம முன்னோர்கள் வந்து உப்பு இதெல்லாம் விற்றுட்டு வருவாங்க, படியில் அளந்து போடுவாங்க. அவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த வெள்ளிக்கிழமை தான் கொண்டு வருவாங்க. ஏன்னா வெள்ளிக்கிழமை உப்பு வாங்கினா மகாலட்சுமிக்கு உகந்தது, வீட்டில் செல்வம் வந்து அதிகரிக்கும். அப்படிங்கிறதுனால நம்ம என்ன தான் ஒர்க் பண்ணாலும் நம்மளால் ஒரு பத்தாயிரரூபா சம்பாதிக்கிறவன் நிம்மதியாக இருப்பான், ஒரு லட்சம் பணம் சம்பளம் வாங்குறவன் ரொம்ப கஷ்டத்தில் இருப்பாங்க. ஆனால் அவங்க பண்ணுற அந்த நேரமும் அவங்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த சூழ்நிலையும் தான் முடிவு பண்ணுது இல்லையா? அப்போது நம்ம சம்பாதிக்கிற பணம் கொஞ்சமாக இருந்தாலும் அதை மிச்சப்படுத்தி சந்தோஷமாக நம்ம வாழணும், நம்மளும் காசு பணம் அந் அதிகரிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஒவ்வொரு பரிகாரத்தையும் நான் செய்ய சொல்கிறேன். கண்டிப்பாக நம்பிக்கையோடு நீங்கள் செஞ்சு பாருங்கள். வேறு ஒன்றுமே கிடையாதுங்க. கல்லுப்பு ஒரு பதினஞ்சு ரூபாயிலிருந்து இருபது ரூபாய் இருக்கும். மஞ்சத்தூளும் சேம் அதே உங்களுக்கு ரேட்டில் தான் இருக்கும். அடுத்தது கல்கண்டும் ஒரு பத்து ரூபாய் அஞ்சு ரூபாயில் தான் இருக்கும். இது பெரிய ஒரு வாங்க முடியாத பொருளெல்லாம் கிடையாது. எல்லாராலையும் ரொம்பவே எளிமையாக வாங்கக்கூடிய பொருள் தான். கண்டிப்பாக இதை நீங்கள் வாங்கி வைங்க. அந்த டைமண்ட் கற்கண்டில் காலையில் நீங்கள் வாங்கி வச்சுருக்கிறீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு பாக்கெட் வாங்கியிருக்கிறீங்க அப்படின்னா ஒரு பாக்கெட்டை பூஜை அறையில் வச்சுட்டு ஒரு பாக்கெட் மாலை நேரத்தில் கற்கண்டு சாதம் செய்து வெள்ளிக்கிழமை அன்று மகாலட்சுமிக்கு வச்சு நீங்கள் பூஜை பண்ணினீங்க அப்படின்னாலும் செல்வ செழிப்பு ஏற்படும். அதனால் கண்டிப்பாக இது மாதிரியான சூட்சமங்களை செஞ்சு பாருங்கள். பெரிய பெரிய கோடீஸ்வரன்களும் செல்வந்தர்களும் மில்லியனர்ஸும் கூட சில பரிகாரங்களை ஃபாலோ பண்ணுறாங்க. நீங்களும் அது மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள். வாழ்க்கையில் நிச்சயம் முன்னேற முடியும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.